வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம். திருமந்திர பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து. சைவ சமய பெரும் நாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்று உண்டு. வையத்துள்ளார்களுக்கு வழங்கி கொடுத்தது தான் திருமந்திரம். இங்கே நம்ம வந்து பெரிய ஆக்சுவலாக ரொம்ப ரகசியமான பாடல்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து நம்ம தொடர்ந்து படிக்கணும். அந்த இறைவன் நமக்கு எப்படி அருள் புரிவான் அப்படின்னா, அவன் வகுத்த அறநெறியில் வாழ்ந்தோம் அப்படின்னா இந்த பாடல்களில் உள்ள பரிபாஷைகள் எல்லாம் நமக்கு புரியும். திருக்குறள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், திருக்குறளும் திருமந்திரமும் இரண்டு கண்கள். எழுத்துக்கள் நம சிவாய, ஓம் சரவணபவ, இந்த மாதிரி எழுத்துக்களாக இருக்கக்கூடிய மந்திரங்கள் இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அற்புதமாக உணரக்கூடிய என்ன அப்படின்னு பார்ப்போம் பாடல்களை. எண்ணென்ப ஏனைய எழுத்து என்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்களுக்கு. புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறளில் அவர் என்ன சொல்ல வர்றாரு? எண்ணும் எழுத்தும் வாழும் உயிர்களுக்கு இரண்டு கண்கள் அப்படிங்கிறார். இங்க மாந்தருக்கு அப்படின்னு மட்டும், மாந்தர்களுக்கு மட்டும் அப்படின்னு அது வந்து மாந்தர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார். இங்கே வாழக்கூடிய உயிர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எண்ணும் எழுத்தும் ரொம்ப மிக மிக அவசியம். ஏன்னா அதில் தான் உயிரோட்டம், அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் இங்கே வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அதனால தான் இவர் வந்து ஃபர்ஸ்டில் சொல்கிறாரு திருமூலர், பொன்னால் புரிந்திட்ட பொற்சடையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலில், என்னால் தொழப்படும் எம் இறை தம்மால் தளப்படுவார் என்று வேறில்லை அப்படின்றார். அதாவது நான் வந்து கும்பிடுற என்னுடைய இறைவனை சிவனை நீங்கள் கும்பிட முடியாது, அதே மாதிரி தான் நீங்கள் கும்பிடுற சிவனை நான் கும்பிட முடியாது அப்படின்ற அர்த்தம் தான் அது ஆக்சுவலாக. ஸோ அப்போ சிவன்னா நம்ம என்ன அப்படின்ட்டு ரொம்ப ஆழமாக பார்க்கணும். மந்திரங்களாக இருக்கக்கூடியது திருமந்திரம்.
இந்த மந்திரம் அது எழுத்துக்களாக இருக்குது அப்படின்ட்டு நம சிவாய அப்படின்னா அந்த நம சிவாய அப்படின்னா மந்திரம் எழுத்து. இந்த எழுத்து தான் இரண்டு கண்களில் அப்படின்னு திருக்குறள் அந்த இதில் சொல்கிறாரு. நிறைய பாடல்கள் இது ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த எழுத்துக்களும் எண்ணும். இந்த மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு திருக்குத்து, காஸ்மிக் டான்ஸ், சிவலிங்கம், சதாசிவம், இது எல்லாமே மானுடர் ஆக்கை அப்படின்ட்டு. மானுடர் ஆக்கை, ஆக்கை இங்கே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நரம்பு மண்டலம், நரம்புகள். இந்த நரம்பு மண்டலம் அதைத்தான் வந்து மனுஷன் வந்து உணரணும். அந்த மாதிரி உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கு உள்ளே இருக்கிற இறைவனை பிடிச்சிட்டோம். அதான் கண்ணாடி போல கலர்ந்து இருந்தவனை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், கண்ணாடி போல கலர்ந்து நின்றான். கண்ணாடினா ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி மின்மினி பூச்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளாரசன்ட் லேம்ப், மின்மினி பூச்சிக்கு கண்ணாடின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணரலாம். வந்து நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம், அது எங்கே இருக்குது, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இது எல்லாமே. இன்றைக்கி இந்த எழுத்துக்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துட்டு அது பார்த்துருவோம் என்ன அப்படின்ட்டு. 1529வது பாடலில் அவர் வந்து எழுத்துன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பார்ப்போம். மாலை விளக்கும் மதியமும் ஞாயிறும், சந்திரன் சூரியன், சால விளக்கும் தனி சுடர் அண்ணலுள் ஞானம் விளக்கிய நாதன், ஞானத்தை விளக்கிய நாதன் என் உள் புகுந்து ஊனை விளக்கி உடன் இருந்தானே அப்படிங்கிறார் 1529வது பாடல்ல. ஸோ இங்கே வந்து அண்ணல் தனிப்பெரும் சுடர். அண்ணல் அப்படின்னா ஏற்கனவே நம்ம வந்து அருட்பெருஞ்சோதின்னா அண்ணல் அப்படின்ட்டு விளக்கமாக பார்த்தோம். அதுக்கு நிறைய பாடல்கள், ஆதார பாடல்கள், திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பார்த்தோம். பார்க்காதவங்க பாருங்கள் அந்த வீடியோவில், அருட்பெருஞ்சோதின்னா அண்ணல் அப்படின்னு. இதுதான் வந்து இந்த என்னுடைய விளக்கிய நாதன் என் உள் புகுந்து இந்த ஊனை விளக்குறான், இந்த உடம்பை விளக்குறது, விளக்கி என் உடன் இருந்தானே அப்படிங்கிறார்.
1529. 1500 இது ஆக்சுவலாக வந்து அஞ்சாவது தந்திரத்தில் வரக்கூடிய பாடல். இறுதியில் ஆயத்தில் நின்ற அரு சமயங்களும் காயத்துக்குள் நின்ற கடவுளை காண்கிறார், மாயக்குழியில் விழுவர் மனை மக்கள் பாசத்தில் உற்று பதக்கின்றவாறே அப்படின்ட்டு. மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதவாதிகளும் எல்லா மதங்களும் காயத்துக்குள்ள இருக்கிற இறைவனை பார்க்க முடியாது. காரணம், அவங்க வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. 1008 சண்டைகள். புரிஞ்சுக்கோங்க. இந்த 6 சமயம் அப்படிங்கிறது 6 அந்தங்களாக இருக்கக்கூடிய நமது உடம்பை விளக்கக்கூடிய சமயங்கள். புரிஞ்சுக்கோங்க. அண்டம் பதிஞ்சிருக்குது. 6 அந்தங்களாக அண்டம், கோள்கள் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள பதிஞ்சிருக்கு. அந்த அந்த பாட்டு, அதாவது அறிய ஒண்ணாத இந்த உடம்பின் பயனை 1572வது அறிய ஒண்ணாத அறுவகை ஆக்கி, இந்த மாதிரி அறிய ஒண்ணாத அறுவகை கோஷத்து அறிய ஒண்ணாததோர் அண்டம் பதிந்ததே. புரிஞ்சுக்கோங்க. இந்த அண்டம் 6 இதாக இருக்குது. அதைத்தான் வந்து ஒவ்வொரு இதாக பார்க்குறவங்க ஒவ்வொரு சமயமாக, எத்தனை ஆயிரம் சமயம் இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு இதை பார்த்துருப்பாங்க, ஒரு அந்தத்தை பார்த்துருப்பாங்க. அதனால் அது அந்த தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு அது கூடவே போய்கிட்டு இருப்பாங்க. பட் 6 அந்தமும் ஒன்று போல் பார்க்கக்கூடியது தான் காயத்துக்குள்ளே இருக்கிற அந்தத்தை பார்க்கத்தா தான் நம்ம வந்து இறைவனடி சேரலாம். 1529, 1280, 1280. இது மூணாம் தந்திரத்தில் நான் வரக்கூடியது. விளைந்த எழுத்தது விந்துவும் நாதமும், லைட் அண்ட் சவுண்ட் வேவ்ஸ். விளைந்த எழுத்து, விளைந்த எழுத்து இதுதான் வந்து நடுவு நின்றார்க்கன்றி ஞானமில்லை, நடுவு நின்றார் நல்ல நம்பனாவர், நடுவு நின்றார் கார்முகில் வண்ணன், இவர்களை மாதிரி நடுவு நின்றார் தேவரும் ஆவர், இவர்களை மாதிரி நடுவு நின்று நானும் அடைந்தேன் அப்படின்ட்டு பதிவு பண்ணியிருக்கார். 2 வீடியோக்கு முன்னால் நடுவு நின்றார் பாடல். விளைந்த எழுத்தது விந்துவும் நாதமும், விளைந்த எழுத்தது சக்கரமாக, விளைந்த எழுத்தவை மெய்யுனுள் நிற்கும். ஸோ இந்த மெய்யுக்குள்ள, இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் அதான் ஊனை விளக்கி உடன் இருந்தானே அப்படின்ட்டு போன பாடலில் பார்த்தோம். ஸோ விளைந்த எழுத்தவை மெய்யினில் நிற்கும், விளைந்த எழுத்தவை மந்திரமாமே. புரிஞ்சுக்கோங்க.
திருமந்திரம் அம்பிகையின் வேதநூல். திரு அப்படின்னா பார்வதி தேவி, அம்பிகை. மந்திரம் அப்படின்னா வைப்ரேஷன்ஸ். அதை எப்படி நம்ம ஊனுக்குள்ளே பார்க்குறதா தான் அந்த புலன்களுக்குள்ள அதான் 30 6 படிமுத்தி ஏணியாய் ஏறி இந்த ஊனுக்குள்ளே இருக்கிற நம்ம நாடிக்குள்ளே அந்த ஓசையை கேட்கறது, இந்த மாதிரி பறையோசை கேட்கறது, இந்த மாதிரி கண்ணாடி போல் இருக்கக்கூடிய இறைவனை காண்பது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம நாடிக்குள்ளே. இந்த நாடி 7000 8000 கோடி இருக்குது. நாடின்னா புரிஞ்சுக்கோங்க, நரம்பு, அதான் நாடி. மண்டலத்துக்குள்ளே இருக்க நரம்புகள் சின்ன சின்னது எல்லாமே வந்து நாடி. மெயினானது வந்து இதுதான், புரிஞ்சுக்கோங்க. ஸோ விரையது விந்து விளைந்தன எல்லாம் விரையது விந்து விளைந்த உயிரும் விரையது விந்து விளைந்த விஞ்ஞானம் விரையது விந்து விளைந்தவன் தாளே. இதுதான் ஆக்சுவலாக வந்து வித்துங்க. இந்த வித்து 2317வது பாடலில் 2317வது பாடலில் இந்த நாடி ஆடி ஆடிய காலி இன் இசைகின்ற வாயு, ஆடிய காலில் இந்த மாதிரி உள்ளே போய்கிட்டு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கக்கூடிய குண்டலினி வாயுவோட போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நந்தி, இது வந்து இதுதான் வந்து வாயு. இந்த வாயு ஆடிய பிராணன் அபானன், இந்த மாதிரி ஆடிய காலில் அசைகின்ற வாயுவும் தாடித்து எழுந்த தமருக ஓசையும் பாடி எழுகின்ற வேத ஆகமங்களும் இறைவன் பாஷை, இறைவன் வகுத்து வச்சது நமக்கு. அந்த பாஷை என்ன? நாடியின் உள்ளாக நான் கண்டவாறே. நாடியின் உள்ளாக வேத ஆகமங்கள் காண்றாரு. மந்திரம், மெய்யுள்ள இருக்கிற மந்திரம், அதையும் எல்லாம் அவன் தான் சொல்லி கொடுக்கறது, புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இது வந்து திருமுறைகளில் வந்து இது திருமூலருடைய இந்த திருமந்திர புஸ்தகம் வந்து ஃபர்ஸ்ட் குரு. அப்புறம் அவர் நம்ம கூட பேசுவார், அதுக்கப்புறம் எம்பெருமான் வருவார், அதுக்கப்புறம் சக்தி தேவி வருது. இது ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தருங்க குருவாக வருவாங்க அப்படின்ட்டு அதுக்கும் விளக்கங்கள் பார்த்தோம். 660வதுல தலைப்பட்டவாறு அண்ணல் தையலை நாடி, அண்ணல் தையலை நாடி வலைப்பட்ட பாசத்து வன் பிணை மான்போல் துளைப்பட்ட நாடியை தூவழி செய்தால் விளைக்குண்ண வைத்ததோர் வித்ததுவாமே. இதுதான் வித்து, புரிஞ்சுக்கோங்க. அதாவது தலைப்பட்டவாறு அண்ணலை, அண்ணல் இந்த போற இந்த அருட்பெரும் ஜோதியினுடைய உள்ள இருக்கக்கூடிய இந்த ஆடிய கால், அது இருக்கிற வாய், அதுதான் வந்து அண்ணல் அருட்பெரும் ஜோதி. அதை அண்ணல் தையலை நாடி உள்ள இருக்கக்கூடிய நம்ம வந்து எம்பிராட்டி நாடி வலைப்பட்ட பாசத்து வன்பிணை மான் போல், அதாவது வலைக்குள்ள சிக்கிக்கல மான் போல் இந்த புலன்கள் வந்து சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்குங்க மெயினாக அந்த மாதிரி. ஸோ அந்த துளைப்பட்ட நாடி அந்த மாதிரி வந்து இது இருக்கக்கூடியதில் வந்து கிளியர் பண்ணிட்டு இந்த நடுவை வந்து போய் இது இருந்தால் அந்த நாடியை வந்து கரெக்டாக இங்கே வந்து சேர்த்தோம். எல்லா நரம்பு மண்டலம் இங்கே வந்து சேர்றதான் சுழுமுனை. அந்த மாதிரி துளைப்பட்ட நாடியை தூவலி செய்தால் விளைக்குண்ண வைத்ததோர் வித்ததுவாமே. இதுதான் வித்து. அதுக்கப்புறம் தான் உள்ள மாமன்று, அதுக்கப்புறம் தான் சிவலோகம். ரொம்ப அற்புதமான கான்செப்டுங்க. ஓடிச் சென்று அங்கே ஒரு பொருள் கண்டவர் நாடியினுள்ளாக நாதம் எழுப்புவர். தேடிச் சென்று அங்கு தேனை முகந்துண்டு பாடியுள் நின்ற பகைவரை கட்டுமே. கட்டிட்ட தாமரை நாளதில் 9 மட்டிட்ட கண்ணியர் மாதுடன் சேர்ந்தனர். தட்டிட்டு நின்ற தலங்களினூடே போய் பொட்டிட்டு நின்ற பூரணமானது. அதான் இந்த பூரணம் கண்டவர் பூமியிலே வர காரணம் இல்லையடி குதம்பாய் வர காரணம் இல்லையே. பூரணம்னா என்னன்னு இப்போ வந்து இதில் கொஞ்சம் தெளிவாக பார்த்துருப்போம். ஸோ நாடி அப்படின்னா நாடின்னா நரம்பு மண்டலம், நரம்புகள், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதுதான் இது வந்து ரொம்ப பெரிய கான்செப்டு பாடல்கள் எல்லாமே. நம்ம எல்லாரும் வந்து திருமந்திரம் படிப்போம். ஏன்னா தமிழனாக பிறந்து இருக்கிறோம், தமிழ் தெரியும் நமக்கு. டெய்லி காலையில் அதான் வந்து எந்திரிச்சு படிக்க சொல்கிறாரு. காலை எழுந்து கருத்துடன் ஓதுதில் ஞானத்தலைவனை நன்னலுமாமே. அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வந்து இது பண்ணால் சைவ பெருமையை தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி ஒன்றுண்டு வையத்துள்ளாருக்கு வகுத்து வைத்த நீதி. ஸோ எந்த மதத்தையும் சாராமல், மதம்னா என்ன, சமயம் எதையும் சாராமல் ரொம்ப வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. சைவம் வந்து சமயம் அல்ல. சைவ பெருமையின் தனிநாயகன் நந்தி உய்ய வகுத்த குருநெறி அப்படின்னா வந்து தற்பரம் கண்டுள்ளோர் சைவ சித்தாந்தர். தற்பரம்னா என்னன்னு பார்த்துருக்குறோம். ஸோ அதில் 4 வகை இருக்குது தற்பரத்தில். அதே மாதிரி தான் 4 வகை வெளிச்சம், 4 வகை வேதம், 4 வகையாக இருக்கக்கூடிய எல்லாமே 4 அதுக்கு முக்கியத்துவமாக இருக்குது. அது வந்து என்ன, 9 கண்டங்கள் கண்டவர் கடும் சுத்த சைவர் அப்படின்றாரு. கண்டங்கள் ஊழிதோறு ஊழி 9 இருக்கு இல்லையா, கோள்கள், நிழல் கிரகம் 2, இதெல்லாம் வந்து நம்ம உள்ள பார்த்தவங்க, மெய்யுள்ள பார்த்தவங்க வந்து கடும் சுத்த சைவர். ஸோ எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்களுக்கு. நன்றி நண்பர்களே, மீண்டும் பார்ப்போம்.